ஒரு சின்ன ஊர்ல முனியன் என்கிற ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு அப்பாவி குடியானவன். எது சொன்னாலும் நம்பிடுவான். இதனால நிறைய இடங்கள்ல ஏமாந்துருவான். அவனை பல பேர் ஏமாத்திடுவாங்க. முனியனுக்கு விவசாய வேலை மட்டும்தான் தெரியும். அங்குள்ள விவசாய நிலங்களுக்கு விவசாய கூலியா தான் செல்வான். கூட அவனுடைய மனைவியும் வேலைக்கு போவா. அவன் மனைவிக்கு நாமும் ஒரு சின்ன தோட்டம் ஒன்று வாங்கி அதுல விவசாயம் செஞ்சு வாழணும் அப்படின்னு நீண்ட நாள் ஆசை. அந்த சமயத்துல விவசாயி ஒருவர் தன்னுடைய மகளுடைய திருமண செலவுக்காக 20 சென்ட் தோட்டம் ஒன்ன விற்க போறதா மற்றொரு நபர்கிட்ட பேசிட்டு இருக்கிறத முனியனுடைய மனைவி கேட்கிறா. எப்படியாவது நம்ம அந்த தோட்டத்தை வாங்கி விவசாயம் செய்யணும் அப்படின்னு ஆசை வருது. அந்த விவசாயியிடம் சென்று அந்த இடத்திற்கு எவ்வளவு விலை அப்படின்னு கேட்கிறா. அவர் சொன்ன தொகை அவகிட்ட இல்லை. அவங்க கிட்ட ஒரு பசுமாடு இருந்துச்சு. ஆனா அது பால் கறந்துகிட்டு இருந்துச்சு. அது பால் கறந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை சேமிச்சு வச்சிருந்தா. ஆனா அவகிட்ட இருந்த சேமிப்போ விவசாயி சொன்ன விலைக்கெல்லாம் எட்டவே முடியாது அப்படிங்கிற நிலையில தான் இருந்துச்சு. அப்பதான் யோசிக்கிறா, சரி பசுமாட்டையே வித்தரலாம், அதன் மூலமா கிடைக்கும் பணத்துக்கு இந்த இடத்தை வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு செய்யறா. முனியனிடம் பசுமாட்டை கொடுத்து சந்தைக்கு கொண்டு போய் விற்று வரும்படி சொல்றா. மறுநாள் முனியனும் பசுமாட்டை ஓட்டிட்டு சந்தைக்கு கிளம்புறான். சந்தை இவங்க வீட்டுல இருந்து ஒரு 3 மைல் தூரத்துல இருந்துச்சு. இவன் பசுமாட்டை ஓட்டி செல்வதை பார்த்த ஒருவன் முனியனை எப்படியும் ஏமாத்திரலாம் அப்படின்னு முடிவு செய்யறான். அவன் ஆடு ஒன்ன ஓட்டிக்கிட்டு இவன் எதிரில் வர்றான். என்ன முனியா, வத்தலும் தொத்தலுமா இருக்கிற மாட்டை ஓட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட? முனியனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவன் பசுமாடு நல்ல புஷ்டியா இருக்கும். தினமும் அவனும் அவன் மனைவியும் வேலை முடிஞ்சு வரும்போது அங்க இருக்கக்கூடிய தீவன பயிர்களை கொண்டு வந்து பசுமாட்டுக்கு போட்டு வளர்த்து வந்தாங்க. என்ன அண்ணன் இப்படி சொல்றீங்க, எங்க பசுமாடு நல்லா தானே இருக்கு. முனியா நல்லா பாரு, உன் பசுமாடு ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கு. இதை கொண்டுகிட்டு சந்தைக்கு போனீங்கன்னா ஒருத்தனும் வாங்க மாட்டான். முனியனுக்கு ரொம்ப கவலையாயிருச்சு. ஐயோ, என் சம்சாரம் இதை வித்து தானே அந்த தோட்டத்தை வாங்குறதா சொல்லுச்சு. கவலையோட சொல்றான். நீ ஒன்னும் கவலைப்படாத முனியா, இந்தா இந்த ஆட்டை ஓட்டிக்கிட்டு போ, மாட்டை என்கிட்ட கொடுத்துரு, இந்த ஆடு நல்ல விலைக்கு போகும், கொண்டு போய் சந்தையில வித்து உன் சம்சாரத்துக்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறான். இந்த ஆடு நல்ல விலைக்கு போகுமா? கவலையுடன் கேட்ட முனியனிடம், நல்ல விலை போகும், தைரியமா வாங்கிக்கோ. முனியனும் அவன் சொன்னதை நம்பி தன்னுடைய பசுமாட்டை கொடுத்துட்டு அவனுடைய ஆட்டை வாங்கிக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறான். மாட்டை வாங்கியவன் மகிழ்ச்சியுடன் இவனை ஏமாற்றி விட்ட சந்தோஷத்துல வேக வேகமா அங்கிருந்து கிளம்பிடுறான். 1 மைல் தூரம் முனியனும் அந்த ஆட்டுடன் நடந்திருப்பான். அப்பொழுது எதிரில் ஒருவன் ஒரு சேவலோடு நடந்து வந்துட்டு இருக்கான். அவனுக்கு முனியனை பற்றி நல்லாவே தெரியும். முனியனை எப்படியாவது ஏமாத்திரலாம் அப்படின்னு முடிவு செய்யறான். என்ன முனியா, இவ்வளவு முத்தலான தொத்தலான ஆட்டை புடிச்சுக்கிட்டு எங்க போற? முத்தலான ஆடா, நல்ல இளம் ஆடா தானே இருக்கு அப்படின்னு யோசனையோட முனியன் அங்கேயே நின்றான். அட என்ன முனியா, இவ்வளவு வயசான ஆட்டை கொண்டு போய் எப்படி வித்து உன் பொண்டாட்டிக்கு தோட்டம் வாங்க பணம் கொடுப்ப? நான் சொல்றதை கேளு. இந்த சேவலை பாரு, நல்ல கட்டு சேவல், இதை கொண்டு போனீன்னா நிறைய பணம் கிடைக்கும். அதை கொண்டு போய் உன் சம்சாரத்திட்ட கொடுப்பியா?
இவனின் பேச்சால் குழம்பி போன முனியன், இது வயசான ஆடா, இது தெரியாம வாங்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது, பேசாம இவங்கிட்ட இந்த சேவலை வாங்கி சந்தைக்கு போய் வித்து நிறைய பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யறான். சரிண்ணே, இந்தாங்க ஆட்டை பிடிங்க என்று ஆட்டை கொடுத்து விட்டு சேவலை பெற்றுக்கொண்டு நடக்க ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு நல்ல இளிச்சவாயன் மாட்டிக்கிட்டான் என்று நினைத்து கொண்டு அந்த ஆட்டை ஓட்டிச் சென்றான் அந்த ஏமாற்றுக்காரன். சந்தைக்கு அரை மைல் தள்ளி கையில் சேவலுடன் நடந்து வந்து கொண்டிருந்தான் முனியன். இப்பொழுது எதிரில் ஒருவன் வந்து கொண்டிருந்தான். அவன் முனியனை பார்த்ததும் முடிவு செய்து கொண்டான், இவனை எப்படியும் ஏமாற்றி சேவலை பறித்துக் கொள்ள வேண்டும் என்று. என்ன முனியா, கையில சேவலை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்க? ஆமாண்ணே, இந்த சேவலை கொண்டு போய் சந்தையில வித்துதான் ஒரு தோட்டம் வாங்க என் சம்சாரத்துக்கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுக்கணும். என்ன முனியா சொல்ற, ஒரு சேவலை வித்து தோட்டம் எப்படி வாங்க முடியும்? அப்பொழுதுதான் முனியனுக்கு உண்மை புரிகிறது. ஆமா, சேவலை வித்தா அவ்வளவு பணம் எப்படி கிடைக்கும், கிடைக்காதே கவலையுடன் நின்றான் முனியன். ஒன்னும் கவலைப்படாத, உன் சேவலுக்கு பதிலா இந்த சீட்டை வச்சுக்கோ, இதை கொண்டு போய் சந்தையில இருக்கிற கடையில காண்பிச்சின்னா வேணுங்கிற பணம் கொடுப்பாங்க சொல்லிவிட்டு தன் சட்டை பையில் வைத்திருந்த ஒரு சீட்டை கொடுத்து விட்டு சேவலை வாங்கி கொண்டு, அப்பா 1 ரூபா கொடுத்து வாங்கின சீட்ல ஒரு சேவலையே ஏமாத்தி வாங்கிட்டோம் மகிழ்ச்சியுடன் நினைத்து கொண்டே அங்கிருந்து விறுவிறுவென நடந்து சென்று விட்டான். பாவம் முனியன் அந்த சீட்டை கையில வச்சுக்கிட்டு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம பயத்தோட சந்தைக்கு சென்று அங்கிருந்த ஒரு கடையில காண்பிச்சு, அண்ணே இதை காட்டுனா நிறைய பணம் கிடைக்கும்னு சொன்னாங்களே அப்படின்னு அப்பாவியா கேக்குறான். அந்த சீட்டை வாங்கி பார்த்தவன், ஒரு நிமிஷம் இரு என்று ஒரு பத்திரிகையை வாங்கி இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து, தம்பி உனக்கு லாட்டரி டிக்கெட்டுக்கு லட்ச ரூபாய் விழுந்திருக்குப்பா, வா வா அப்படின்னு பக்கத்தில் இருந்த வங்கிக்கு அழைத்து செல்றாரு. வங்கியில் அந்த சீட்டை வாங்கி பதிவு செய்து கொண்ட வங்கி அதிகாரி லாட்டரியில விழுந்த பணத்தை வங்கியிலே வைத்துக் கொள்வதாக தெரிவிக்கிறாங்க. நாளைக்கு நீ உன்னோட மனைவியோட வந்து இதை வாங்கிக்கோ அப்படின்னு தெரிவிக்கிறாரு. முனியன் கடைக்காரருக்கும் வங்கி அதிகாரிக்கும் நன்றி சொல்லிட்டு மீண்டும் தன்னுடைய ஊருக்கு திரும்புறான். வீட்டுக்கு வந்த கணவன் வெறுங்கையுடன் வந்திருப்பதை கண்ட முனியனின் மனைவி அவனை திட்டினாலும் அவன் நடந்த விஷயங்களை சொல்லி முடித்த பின்னாடி மிகவும் மகிழ்ந்து, நாளைக்கே போய் கொஞ்சம் பணம் மட்டும் எடுத்து இந்த தோட்டத்தை வாங்கிக்கலாம், மிச்ச பணம் அந்த வங்கியிலேயே இருக்கட்டும், வேணுங்கிற போது எடுத்துக்கலாம், இப்ப சாப்பிட வாங்க அப்படின்னு அன்போட அழைச்சிட்டு போறா. அன்பானவர்களே, ஏமாளியா இருக்கலாம், ஆனா அளவுக்கு அதிகமான ஏமாளியா இருந்தோம் அப்படின்னா அவ்வளவுதாங்க இந்த உலகம் நம்மளை என்ன பண்ணுன்னு பாத்துக்கோங்க இந்த கதை மூலமா. ஆனாலும் இந்த கதையில அவனுடைய நல்ல மனசுக்கு இது கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான பரிசு அப்படின்னு தாங்க சொல்லணும். நல்லவங்களை கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இங்க நிதர்சனமாயிருக்குங்க. இருந்தாலும் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எப்ப எவன் சிக்குவான், எப்படி அவனை ஏமாத்தலாம் அப்படின்னு தான் இந்த உலகம் அப்படியே ரொம்ப உன்னிப்பா பார்த்துட்டு இருக்கு. அதனால இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ரொம்ப எச்சரிக்கையா வாழ வேண்டிய நிலையில தாங்க நம்ம இருக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி.